வணக்கம் முருகர்களே, நான் உங்கள் பட்டுக்கோட்டை ராஜலட்சுமி. இன்னைய தினம் என்ன பார்க்க போகிறோம்னா, தஞ்சாவூரில் இருக்கிற பேர்ட்ஸ் பார்க்கு தான் போக போகிறோம். இது வந்து பெரிய கோயிலுக்கு எய்த்தாப்புலேயே ஆற்றுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதில் எண்ணற்ற பறவைகள், வித்தியாச வித்தியாசமான இவ்வளோ பறவைகள் இருக்காங்கிறத நாங்கள் இங்கே தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அவ்வளோ பறவைகள் மற்றும் வெளிநாட்டு உயிரினங்களையும் நிறைய வச்சுருக்காங்க. அத்தனைக்கு நம்மளே உணவு கொடுக்கறது மாதிரி பறவைகள்லாம் வந்து நம்ம கையிலே உட்காந்து உணவு சாப்பிடுது. அது வித்தியாசமான நிறையா பறவைகளை நான் இதில் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். அதோட என் பேரனும் முயலுக்கெல்லாம் இரை கொடுப்பான், அதெல்லாம் பாருங்கள். வித்தியாசமாக நல்லா இருக்குது இந்த அனுபவம். நீங்களும் போய் பாருங்கள். நூற்றம்பது ரூபா தான் டிக்கெட்டுக்கு போடுறாங்க. நல்லா இருக்குது, என்ஜாய் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வாங்க போய் பார்க்கலாம். உங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், ரசிங்க. குடுமா
எப்படி இது? அங்க கீழெல்லாம் விழுந்து கிடக்கு பாரு, அதெல்லாம் சாப்பிடு. போ. என்னங்க
வரக்கானு
போமா.
என்ன என்ன மூடிக்கிட்ட முஞ்சிய சண்டைக்கு வந்தா சண்டைக்கு வந்தா மூஞ்சிய மூடிக்கிட்ட. அது பாரு கொடுக்குது பாரு துணிச்சு. இப்போலேருந்து விட்டு பழகணுமா?
இந்த பிச்சு பிக்க கூடாது, அதுக்கு வலிக்கும்ல.
இந்தா
வாய் குடு, இப்ப தொடாத.
நீ பிக்க கூடாது, பிக்க கூடாது.
குடு, வாயில குடு. வேற வேற ஆளு கொடுப்பா, வேற ஆளு கொடுப்பா, சின்ன பிள்ளைக்கு கொடுப்பா.
சொல்லு, குடு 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 குடு, நான் எடுக்கிறேன். அட எடு. போ, இரு இரு வரேன் இரு வரேன், வீடியோ எடுத்துருவா.
உள்ள வாங்க, டோர் க்ளோஸ் பண்ணு.
இல்லை, அதே பாரு, மேலே வந்து உட்காந்து.
தம்பி, இது நீட்டிக்கிட்டே இருந்தா வருமா?
அதெல்லாம் ஃப்ரூட்ஸ் வேற சாப்பிடுது.
இந்தா இந்தா.
ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு இருக்கா எப்படி வரும்?
அம்மா இங்கே வாம்மா, என்னகிட்ட வந்துருச்சுமா. அம்மே அம்மே
புறா வரியா வரமாட்டியா?
அம்மு எங்க? சுசுராப்பா, அம்மு எங்க? எங்க நிக்க அம்மு?
நீ எங்க வாயில வைக்கிற?
அம்மு
வாயில கையை வைக்காதுன்னு சொன்ன உனக்கு.
தம்பி இங்கே பாடுறா, அம்மாச்சி கீழே திங்கிது பாடுறா. என்னடி பண்ற? அங்கே காட்டுமா, அந்தா வரும். நீ இந்த அங்கே கொண்ட காட்டினேனோ.
இந்த என்னோட தின்னு கொஞ்சம்
தின்னு தின்னு தின்னு. பாவம் அவ கெஞ்சுறா. இந்த வாங்கடி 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 செல்லங்களா, ஒடியாங்க ஒடியாங்க. பா பா பா, இங்கே வா. நான் கேமரா வச்சிருக்கிறேன். என்னடா அது எப்படி இருக்கு மேலெல்லாம் இந்த குருவிக்கு என்ன இப்படி இருக்கு? ப்ராப்ளம் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கு. என்னடா கீசுற? என்ன இப்படி வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கு? என்ன வேணும் உனக்கு? உனக்கு என்ன வேணும்? மண்டை மண்டை ஆட்டுற. என்னடா கீசுற நீ தம்பி?
என்னடா போகுதே? செத்துருச்சு.
உயிரோட இருக்கு, போட்டு மண்டையை போட்டு.
கறியை திங்கிதுப்பா அந்த கோழியை. செத்துருச்சுன்னு நினைக்கிறேன். வந்து ஒருத்தரும் பார்க்கவே இல்லை, செத்தே போச்சுப்பா.
ஆடம்பர புறாக்கள். கையை எடுன்னு சொன்னேன், விளையாடுதெல்லாம்.
புறா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லாமே.
தொடாத தம்பி, ஆ அதுக்கு அதெல்லாம்
எந்திரிச்சு போகலாமா? ம், போகலாம். சந்தோஷமா?
அம்மா இங்க வந்து பாரு.
ஆ சாப்பிடு, நான் இருக்கிறேன் ஒன்று.
வாமா, அடுத்தது போகலாம். அது சாப்பிட்டு தான் இருக்கேன். அப்படி நடந்து வா, வெளியே வா, வா, நடந்து வா. கண்ணால் ம மறந்துடும்.
வா.
அதுக்கு தின்னு தின்னு போர் அடிச்சிருக்குல்ல, அதனால யாரும் எதுவும் வர மாட்டேங்குது பக்கத்துல.
நிறைய பேர்கிட்ட சாப்பிடுது இல்லை. வாங்க வாங்க வாங்க, பெரிய குருவியெல்லாம் வாங்க, வாங்கடி தங்கங்களா. இதோ அங்கே போய் காட்டுங்கப்பா, வருது. அங்கே தான் வந்துச்சு, நான் இங்கே கொண்டு வந்தேன்.
இந்த ப்ளூ இந்த ப்ளூ ப்ளூ கலர்லாம்
மீனே அவனை இறக்கி விட
వదిలేండి వదిలేండి, గుండె తిన్నా కదా.
எனக்கு வர. இங்கே வா, பச்சை பச்சை வா. அழகு கலர்லாம் நிறைய இருக்கு. விட்டேங்க விட்டேங்க விட்டேங்க. வா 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 வா.
அவங்களுக்கு ரெண்டு உட்காந்துருக்கா. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு. நம்ம வளர்த்தோம்லப்பா, அது நிறைய போடும்.
ஆனா எதுக்கு நம்ம முயல் வளர்த்தோம்னு
எல்லாம் காலை இழுத்து இழுத்துக்கிட்டு செத்து போச்சு. அப்போ
எதுக்கு முயல் வளர்த்தோம்னு தெரியல.
என்ன உடம்பு முடியலையா?
செத்து கிடக்கா என்னன்னு தெரியலையே.
தூங்குதா?
உயிர் இருக்கு.
ஏ எழுப்பி விட்றியா அதை?
ஆமாம்.
தூங்குது, அது வெயிலுக்கு தாங்க முடியாம.
ஆமை.
ஆன் பண்ணாமே ஆமை குஞ்சு தான்ருங்க. ஆமை குஞ்சு பாரு தம்பி. என்ன இது ஸ்பெஷல்? என்னப்பா நாய்?
ராஜாராணி படத்துல வரும்ல, பீகிள்னு சொல்லுவாங்க.
ஆ டயர்டாக இருக்கா? டயர்டாக இருக்கா ரெண்டும்?
என்ன பண்ணுது? வாத்து வாத்து வாத்து.
தம்பி என்னடி என்னடி பண்ணுது வாத்து?
குஞ்சு கண்ணன்.
குஞ்சு தான் நிறையா உட்காந்துருக்கு.
ம், எங்க?
இதுக்கெல்லாம் நீஞ்ச தெரியாது போல.
ம்.
வா
கலரை வரேன்.
வா. கூ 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 கூ.
திருச்சியில போய் சாப்பிடலாம்.